வெளியே வா பெண்ணே, உன்னொளியை தா பெண்ணே. இந்த உலகின் விழியாய் உயர்வின் வழியாய், இந்த உலகின் விழியாய் உயர்வின் வழியாய் நிற்பாய் முன்னே. உனது திறமை உலகம் அறிய விரிந்த உலகில் விரைவில் இணைக. தனித்திறன் உனது சரித்திரம், தலைமுறை பலமுறை படித்திடும்.
Hello everyone, welcome to Nila Kutty Channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோங்க. நம்ம ஆஃபீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கலெக்டர் சார் வந்து வந்திருந்தாங்க. அந்த வீடியோ தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். நான் இதை வந்து ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். ஷார்ட்ஸில் போட்டிருந்தப்ப நிறையா பேர் வந்து விஷ் பண்ணீங்க, கௌரி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்ட்டு விஷ் பண்ணீங்க. நிறைய பேர் நானே ஜெயித்த மாதிரி இருக்குது, எனக்கு பார்த்ததையும் கண்ணீரெல்லாம் வந்துருச்சு அப்படின்னு எல்லாம் வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க. அதெல்லாம் பார்க்கும் பொழுது எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த மொமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்குமே சந்தோஷமாக ஒரு ப்ரௌடாக செம்ம சூப்பராக தான் இருந்தது. நான் ஷார்ட்ஸில் போட்டிருந்தப்ப நிறைய பேர் சார் எதுக்காக வந்தாங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, ஆர்டர்லாம் பேக் பண்ணுறோம் இல்லைங்களா, அதை வந்து பார்க்கறதுக்காக சார் வந்து வந்தாங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸில் வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணாங்க. எப்படி பேக்கிங் பண்ணுறீங்க, எப்படி ஆர்டர்ஸ் எல்லாம் எடுக்கிறீங்க, என்னென்ன பொருள் வச்சுருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டாங்க. ஆக்சுவலாக இது வந்து பிளான் பண்ணதெல்லாம் கிடையாது. எனக்கு கலெக்டர் சார் வர்றதுக்கும் முந்தின நாள் தான் எனக்கு வந்து கால் வந்துச்சு. கால் வந்தப்போ சார் வந்து இப்படி விசிட் பண்ணுறாங்க, உங்கள் ஆஃபீஸ்க்கு வந்து கூட்டிகிட்டு வரலாமா அப்படின்னு கேட்டாங்க. ரொம்ப சந்தோஷம், சார் வந்து கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்னைக்கு மத்தியானம் தான் சொல்கிறாங்க. மத்தியானத்துலேருந்து பட பட படன்னு அந்த இடமெல்லாம் பேக்கிங் பண்ணுற இடம் எப்படி இருக்கும், கிழிச்சு போட்டு டேப் பொட்டி கச்ச கச்சன்னு தான் இருந்துச்சு. எல்லாத்தையும் ஒரு கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பட்ட படன்னு க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் நாங்கள் வந்து ரெடி பண்ணோம். இதே சோஃபாவில் இதே இடத்துல உட்காந்துக்கிட்டு நான் ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன், நான் வந்து ஜாப் வந்து ரிசைன் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்ன வீடியோ வந்து எடுத்திருப்பேன். ஜாப் ரிசைன் பண்ணிட்டேன்னு சொல்லி இதே சோஃபாவில் இப்படியே வீடியோ எடுக்கும் பொழுது என் கண்ணிலேருந்து கண்ணீரெல்லாம் வந்துருச்சு. அந்த வீடியோ வந்து எடுக்கும் பொழுது நிஜமாவே அழுது ஃபீல் பண்ணேன். ஆனால் இந்த மொமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருமையாக இருந்தது.
நான் வந்து மகளிர் திட்ட ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எனக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பிஎம்எம், பிசி, ஏபிஓ மேடம், அந்த மாதிரி அசிஸ்டன்ட் ப்ராஜெக்ட் ஆஃபீஸர், இந்த மாதிரி மேடம்ஸ் எல்லாம் வந்து எனக்கு மேலே வந்து இருந்தாங்க. அவங்க எல்லாருமே கலெக்டர் சார் வந்து வரும் பொழுது என் ஆஃபீஸ்க்கு அவங்க எல்லாருமே வந்தாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இப்போ எப்படி சொல்றது, அந்த வேலை வந்து என்னால் செய்ய முடியலை அப்படிங்கிறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஜாப் வந்து ரிசைன் பண்ணிட்டு வந்தேன். அந்த வேலை ரிலேட்டடாக இருக்கிற மேடம்ஸ் எல்லாரும் நீ பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒர்க் வந்து சூப்பர், பிஸ்னஸ் வந்து நல்லா பண்ணுற கௌரி, கலெக்டர் சாரை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி அந்த டிபார்ட்மெண்ட் இருந்து தான் மேடம் எல்லாம் எனக்கு வந்து கால் பண்ணி பேசினாங்க. நாங்கள் வந்து கூட்டிகிட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சாரை வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. எனக்கு ஹையர் ஆஃபீஸர்ஸாக யாரெல்லாம் இருந்தாங்களோ, எனக்கு வேலைகள் மகளிர் திட்டத்தில் யாரெல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்தாங்களோ அவங்க எல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா என் ஆஃபீஸ்க்கு வந்து கலெக்டர் சாரை வந்து கூட்டியாந்தாங்க. அவங்க எல்லாமே என் ஆஃபீஸ்க்கு என் வீட்டுக்கு வந்தது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நான் படித்த அதே காலேஜுக்கு சீஃப் கெஸ்ட்டாக வந்து போயிருந்தேன். அதுவே வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆனால் இந்த மொமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் வேலை செஞ்ச அந்த ஆஃபீஸில் இருக்கிற எல்லாருமே கலெக்டர் சாரோட என் ஆஃபீஸ்க்கு என் வீட்டுக்கு வருவாங்கங்கிறது இன்னுமே என்னால் வந்து பார்த்தீங்கன்னா நம்பவே ஒரு முடியாத மொமெண்ட்டாக தான் இருந்தது. ஃபர்ஸ்ட் நாள் மதியம் போல் சொன்னாங்க. மதியம் சொன்ன அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாயந்தரம் ஒரு 4 மணிக்காட்ட APO madam, BC madam, BMM இவங்க எல்லாருமே வந்து ஆஃபீஸை வந்து விசிட் பண்ணி பார்த்தாங்க. எல்லாம் சரியாக வச்சுருக்கிறோமா, ப்ராப்பராக பண்ணுறோமா அப்படின்னு விசிட் பண்ணி பார்த்தாங்க. நாளைக்கு வந்து கலெக்டர் சார் வருவாங்க, எல்லாம் ரெடி ஆயிக்கிங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. சரி ஓகேன்ட்டு நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டோம். அந்த வீடியோஸ் எல்லாமே இனி அப்படியே வரும், பாருங்கள் எல்லாருமே. இந்த மொமெண்ட்டுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என் ஆஃபீஸில் வேலை செஞ்ச ஸ்டாஃப்ஸ் எல்லாத்துக்கும், கலெக்டர் சாருக்கு எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் உங்கள் எல்லாத்துக்கும் தான் ஒரு மிகப்பெரிய நன்றியை வந்து நான் வந்து சொல்லிக்கணும். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு வேலையை விட்டுட்டு வந்தப்பவும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணப்பவும் நாங்கள் இருக்கோம், ப்ராடக்ட் நாங்கள் வாங்குகிறோம், வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு நல்லா இருக்குது கௌரி, சூப்பராக இருக்குதுங்கிற அந்த ஹானஸ்ட் ரிவ்யூ கொடுத்து இப்போ வரைக்குமே ரெகுலராக எங்கிட்ட ப்ராடக்ட்ஸ் வந்து வாங்கிட்டு இருக்கிற நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இருக்காங்க. இப்போ வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நிறைய ப்ராடக்ட் வந்து நாங்களே ரெடி பண்ணி தரமான பொருட்களாக கொடுத்துட்ருக்கோம். அது எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டு இதாக இருந்தது என்னோட நிலா குட்டி சேனலும் நிலா குட்டி ப்ராடக்ட்ஸோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் தான் வந்து இப்போ சப்ஸ்கிரைபர்ஸும் கஸ்டமர்ஸும் தான். அவங்க எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிங்க. இனி வாங்க சார் வந்தது அப்படியே எல்லாத்தையும் வீடியோவாக பார்க்கலாம்.
இந்த வீடியோ சார் வந்த அன்னைக்கு காலையில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். நேற்று மதியம்தான் சொன்னாங்க சார் வர்றாங்கன்னு சொல்லிட்டு. மதியத்திலிருந்தே கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் எல்லாம் பண்ணி நம்மளோட ஒர்க் ஸ்பேஸை வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி வச்சுட்டோம். அடுத்த நாள் காலையில் அங்கே என் பக்கத்தில் நின்று பேசுகிறாங்க இல்லைங்களா, கண்ணாடி போட்டு க்ரீன் கலர் சாரீ மேடம், அவங்க தான் வந்து எங்களோட ஏபிஓ மேடம். அவங்க வந்து நம்மளோட இடத்த வேலை செய்கிற இடத்த வந்து ஜஸ்ட் ஒரு முறை செக் பண்ணி பார்த்தாங்க, எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு செக் பண்ணி பார்த்துட்டு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பிசி மேடம், பிஎம்எம், அப்புறம் ஏபிஓ மேடம், எங்கள் ஊரில் கவர்மெண்ட்டில் வேலை செய்கிற கிளர்க்கு, தலைவர் அப்படின்னு எங்கள் ஊர் மேக்ஸிமம் பெரிய ஆளுங்கள் எல்லாருமே நம்ம வீட்டில் தான் அந்த டைமில் இருந்தாங்கன்னு சொல்லணும். சார் வந்து வர்றதுக்காக நாங்கள் எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். ஒரு 8 மணிங்கும் பொழுதே காலையில் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டோம். இப்போ வந்துடுவாங்க அப்போ வந்துடுவாங்கன்னு பார்த்துட்டே இருந்தோம். ஒரு 11 மணி போல் வந்து பார்த்திங்கன்னா சார் கரெக்டாக வந்துட்டாங்க. நீங்கள்லாம் இருக்கீங்க, பாப்பா 2 பேரும் எங்கேன்னு கேட்குறீங்களா? பாப்பா வந்து சன்சீட் வந்து இப்படி கலெக்டர் சார் வர்றாங்கன்னு சொன்னதையும் சத்தியமாக நம்பவே இல்லை. சுகஸ்திக்கு கலெக்டர்னா யாருன்னே தெரியல, யாருங்கம்மா அவங்க அப்படின்னு தான் கேட்டா. சன்சி வந்து நம்பவே இல்லை. அம்மா கலெக்டர் சார் வர்றப்ப நான் எந்த ட்ரெஸ் போட்டுக்கட்டும் அப்படின்னா, யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு கம்முன்னு ஸ்கூலுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டேன். என்னங்கம்மா சொல்கிறீங்க, நான் லீவ் போடுறேன் அப்படின்னா. அதெல்லாம் ஒன்றும் லீவ் போட வேண்டாம், போ ஸ்கூலுக்கு, சாரே வந்து எதுக்கு லீவ் போட்டீங்கன்னு தான் கேட்பாங்க அப்படின்ட்டு பாப்பா 2 பேர்த்தையும் ஸ்கூல் தாட்டி விட்டுட்டேன். ஹஸ்பண்ட்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் ஒரு மீட்டிங் இருக்குது, திடீர் ப்ரோக்ராம் காட்டி அவரால் லீவ் போட முடியலை. நானும் அப்பா வந்து இருந்தாங்க வீட்டில், அப்பா வந்து வந்திருந்தாங்க. ஃபைனலாக சார் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி நம்ம வீட்டுக்கு வந்து வந்துட்டாங்க. ப்ரௌடு மொமெண்ட், ரொம்ப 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 பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. லாஸ்ட் இயர் சுயசக்தி விருதுகள் வந்து வாங்கும் பொழுது இப்படித்தான் இருந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா தனியார் அமைப்பில் வாங்கினது. பட் கவர்மெண்ட்லேருந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதும், கலெக்டர் சார் வந்து நம்ம செய்கிற அந்த ஜாப்பை வந்து பார்க்குறதும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ரொம்ப சூப்பராக இருந்தது. சார் வர வரவே நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுட்டு வந்தாங்க. எவ்வளோ வருஷமாக நீங்கள் பிஸ்னஸ் வந்து பண்ணுறீங்க, எப்படி பேக்கிங் பண்ணுறீங்க, எப்படி ஆர்டர் எடுக்கிறீங்க, எந்த மூலியமாக நீங்கள் வந்து அனுப்புகிறீங்க, அந்த மாதிரி நிறையா கொஸ்டின்ஸ் வந்து கேட்டாங்க. என்னென்ன ப்ராடக்ட் வச்சுருக்கீங்க, அதில் லோகோ யார் க்ரியேட் பண்ணா, அப்படி எல்லாமே நிறைய கேட்டாங்க. நான் வந்து அப்புறம் Nila Kutty Channel எந்த மூலியமாக நீங்கள் ஆர்டர் வந்து எடுக்கிறீங்கன்னு கேட்டாங்க. யூடியூப்பில் ஒரு சேனல் வந்து வச்சுருக்கேங்க சார், Nila Kutty Channel, அதிலேருந்து வந்து ஆர்டர் வந்து எடுக்கிறோம் அப்படின்னு வந்து சொன்னேன். சப்ஸ்கிரைபர்ஸ் எவ்வளோ, அது இதுன்னு நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டாங்க. கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நானும் ப்ராப்பராக மெசேஜ் ரிப்ளை வந்து பண்ணினேன் சாருக்கு. உள்ள எங்கள் பிள்ளைங்களால் வீடியோ எடுக்கிறதுக்கு வரவே முடியலை. ஏன்னா சார் கூடயே நிறைய கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வரவே முடியலை. இந்த வீடியோலாம் கொஞ்சம் ஷேக் ஆகிருக்கும். ப்ராடக்டெல்லாம் நம்ம எப்படி பேக் பண்ணி அனுப்புகிறோம், ஃப்ரம் அட்ரஸ் டு அட்ரஸ் இதெல்லாம் எப்படி இது பண்ணுறோம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து சொல்லிகிட்டு இருந்தேன். அப்புறம் சாரும் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் சாரை வந்து இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். சாரு வந்து ஃபாலோ பேக் வந்து கொடுத்தாங்க. அது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக, அட்டேங்கப்பா கலெக்டர் சார் நம்ம இன்ஸ்டா ஐடியை ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படின்னு அவ்வளோ ஒரு சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ்னு கேட்டாங்க. 9 லட்சம் இருக்காங்க சார். அட்டேங்கப்பா அப்படின்னாங்க. எனக்கே ஒரு நிமிஷம் ஷாக்காக இருந்தது. ஆமாங்க சார், 9 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க அப்படின்னு. ரொம்ப சூப்பர், நல்லா பண்ணுங்க, பிஸ்னஸையும் நல்லா பண்ணுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் யூடியூப்பும் வந்து நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணாங்க. நீங்கள் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இன்னும் நிறைய பெண்களை வந்து ஊக்குவிக்கணும், இன்னும் ஆண்டர்ப்ரனராக மாறணும், நிறைய பெண்களுக்கு வந்து வேலைகள் வந்து கொடுக்கணும், பெண்கள் கொஞ்சம் வீட்டில் இருந்து வெளியில் வந்து கொஞ்சம் பிஸ்னஸ் பண்ணணும், படிக்கணும், வேலைக்கு போகணும், அந்த மாதிரியெல்லாம் வந்து செய்யணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களால் ஆன இதையும் வந்து நீங்கள் செய்யணும் கண்டிப்பாக அப்படின்னு சார் வந்து சொன்னாங்க. கண்டிப்பாக செய்கிறேங்க சார் அப்படின்னு நானும் வந்து பார்த்திங்கன்னா சார்கிட்ட சொன்னேன். கேள்விகள் நிறைய கேள்விகள் சார் வந்து கேட்டாங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை இத்தனை கேள்விகள் கேட்பாங்கன்னு. ஓ, அப்புறம் தான் தெரிஞ்சுது கலெக்டர் சார்னா எப்படி எவ்வளோ படிப்பு படித்து இந்த போஸ்டிங் வந்திருப்பாங்க அப்படின்ட்டு அப்புறம் தான் தெரிஞ்சுது. நிறைய கேள்விகள் வந்து கேட்டாங்க. நிறையா போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா சுயசக்தி விருதுகள் இதே மாதிரி தான் ஒரு 15 நிமிஷம் இன்டர்வியூ இருந்தது. அந்த 15 நிமிஷமும் ஃபுல்ஃபில்லாக பேசி நான் வந்து அந்த இன்டர்வியூவில் வந்து பார்த்திங்கன்னா மெயின் அவார்டே வந்து நான் வந்து வின் பண்ணேன். ஸோ அதே போல் தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் சார் இருந்திருப்பாங்க. இருந்தால் அவ்வளோ நேரமும் அவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து கேட்டாங்க. எல்லாத்துக்குமே நானும் வந்து ப்ராப்பராக ரிப்ளை பண்ணினேன். முக்கியமாக நம்மளோட வீடியோ பார்க்குற லேடிஸ் வந்து நிறைய பேர் வந்து மகளிர் குழுவில் வந்து இருக்கீங்க. யாராவது மகளிர் குழுவில் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக நீங்களும் மகளிர் குழுவில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். மகளிர் குழுவில் நிறைய லோன், இந்த தொழில் பண்ணுறவங்களுக்காக நிறைய லோன்லாம் வந்து கொடுக்குறாங்க. எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா லோன் வந்து கொடுத்துருக்காங்க. நானும் மகளிர் குழுவில் வந்து லோன் வந்து வாங்கியிருக்கேன். அந்த லோன் எல்லாம் வந்து ப்ராப்பராக கட்டுறமா, அந்த லோன் வாங்கி ப்ராப்பராக பிஸ்னஸ் பண்ணுறமா அப்படிங்கிறதும் இது வந்து என்கொயரியாக இருந்தது. அதுக்காகவும் சார் வந்து வந்திருந்தாங்க. ஸோ மகளிர் குழுவில் நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. நீங்களும் ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அதை பற்றின நிறைய இது வந்து உங்களுக்கு தெரிய வரும். அமௌண்ட் இல்லை ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அப்படின்னு நினைக்கும் பொழுது நீங்கள் குழுவில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு அமௌண்ட் வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து லோன் வந்து வாங்கிக்கலாம். ப்ராப்பராக கட்டினீங்கன்னா, இப்போ ஒரு 10,000 வாங்குறீங்க, ப்ராப்பராக கட்டினீங்கன்னா மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. எந்த அளவுக்கு வேணுமோ நம்ம கரெக்டாக கட்ட கட்ட பணம் வந்து கொடுப்பாங்க மகளிர் குழுவில். வெளியில் வந்தும் சார் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டாங்க. லைவ் ஆடியோ வந்து விட முடியல, கசகசன்னு சத்தமாகவே இருந்தது. நான் மெயினாக லைவ் ஆடியோ விட்டுடலான்னு தான் நினச்சேன். ஆனால் லைவ் ஆடியோ வந்து பார்த்திங்கன்னா விட முடியல, சத்தமாக இருந்தது. அப்புறம் சாருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ப்ராடக்ட் எல்லாமே கொடுத்தோம். டைல்ஸ் கிளீனர், சீயக்காய், அரப்பு, மஞ்சத்தூள், இந்த ப்ராடக்ட் எல்லாமே கொடுத்தோம். நான் எதிர்பார்க்கவே இல்லை, ப்ராடக்ட்க்கு வந்து அமௌண்ட்டு பே பண்ணிட்டு தான் வாங்கிட்டு போவேன் அப்படின்னு சார் வந்து சொல்லிட்டாங்க. இல்லைங்க சார் வேண்டாம் அப்படின்னு சொன்னோம். இல்லைம்மா அமௌண்ட் பே பண்ணிட்டு தான் வாங்கிட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா பே பண்ணிட்டு வாங்கிட்டு போனாங்க சாரு. அப்துல் கலாம் ஐயா வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறை ஈரோட்டுக்கு புக் ஃபெஸ்டிவலுக்கு வந்து வந்திருந்தாங்க. வந்திருந்தப்ப ஐயாவுக்கு வந்து ஒரு கிஃப்ட் வந்து கொடுத்தாங்க. ஐயா வாங்க மாட்டேன்ட்டாங்க, பட் இருந்தாலும் கம்பல் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஐயா வாங்கிட்டு போயிட்டு அந்த கிஃப்ட்டுக்கான அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா செக்காக போட்டு அனுப்பிச்சி விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து சொல்லுவாங்க. இந்த தகவல் நான் ஸ்கூல் காலேஜ் படிக்கும் பொழுது நான் கேள்விப்பட்டேன். எனக்கு ரொம்பவே இம்ப்ரெஷனாக இருந்தது. அட்டேங்கப்பா, வந்துட்டு கிஃப்ட் கொடுத்தாங்கனாலும் அதை வாங்காமல் பணம் கொடுத்துட்டு போகிறாங்களே சார் அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி ஒரு மொமெண்ட் என் லைஃப்பில் எனக்கு ஒரு ஹையர் ஆஃபீஸர் கலெக்டர் சார் வந்து கொடுக்குறாங்கன்னு நினைக்கும் பொழுது எனக்கு பிரமிப்பாக இருந்தது. அன்னைக்கு நான் அப்துல் கலாம் ஐயா வந்து கதையில் கேட்டது இன்னைக்கு வந்து எனக்கு நடந்த மாதிரி ஒரு ஃபீலாக வந்து இருந்தது. சூப்பராக இருந்தது. சார் வந்து காரில் ஏறிட்டாங்க. ஏறினதுக்கப்புறம் மறுபடியும் என்னை பார்த்துட்டு மேடம் நான் கிளம்புறேங்க அப்படின்னு நல்லா பண்ணுங்க பிஸ்னஸ் அந்த மாதிரி சொன்னாங்க. அதுவுமே ரொம்ப எப்படி சொல்கிறது புல்லரிக்கிற மாதிரி இருந்தது அந்த மொமெண்ட்டும். அப்புறம் இன்ஸ்டாகிராம் ஐடி சொல்லுங்கள், யூடியூப் சேனல் பேர் சொல்லுங்கள் அப்படின்னு மறுபடியும் கேட்டாங்க. யூடியூப் சேனல் பேர் சொன்னேன், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க. இன்ஸ்டா ஐடியை வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுனாங்க. அந்த ரெண்டு மொமெண்ட்டும் தான் இப்போ வந்து நடந்தது நான் சொன்னேன். அதுவுமே ரொம்ப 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 எப்படி சொல்கிறது, என்னால் இந்த மொமெண்ட்டை சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருந்ததுங்க. என் வீடியோ ரெகுலராக பார்க்குற எல்லாத்துக்குமே தெரியும், நான் வந்து வீட்டுக்குள்ளே 4 செவுத்துக்குள்ளே ரொம்ப வருஷமாக இருந்த பொண்ணு தான். வெளியுலகம் அதிகம் தெரியாது, ஈரோட்டை தாண்டி அதிகம் வெளியில் போனதே கிடையாது. அப்படிப்பட்ட என்னாலேயே இந்த அளவுக்கு அச்சீவ் பண்ண முடியும் பொழுது உங்களாலையும் கண்டிப்பாக முடியும். என் வீடியோ பார்த்துட்டு இருக்கிற அனைத்து பெண்களுமே கண்டிப்பாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுங்கள், ஒரு வேலைக்கு போங்க, உங்களுக்குள்ள திறமையை கண்டிப்பாக வெளியில் கொண்டுட்டு வாங்க.